ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதுவும் அந்த ஜீன்ஸ் ஸ்கர்ட் தான் இதில் வந்துட்டு ஹைலைட்டே, வேற லெவல். இதுக்கு முன்னாடி பார்த்தது பெரிய சைஸு, இப்போ காமிக்கிறது சின்ன சைஸு.
பெரிய சைஸு. ஆமாம்,
ம், சோலி டைப்பு ஷாலோட ஐநூற்றி எழுபது ரூபா, Four seventy rupees.
சோலி டைப் ஷால் ஐநூற்றி எழுபது ரூபா தான். ஃபோர் செவன்ட்டி தான்.
அடுத்து ஒரு எல்லோ கலர் பாருங்கள். இதெல்லாம் குழந்தைங்க பார்த்தாலே ஆசையாக வியர் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க.
இப்போ வந்திருக்க டெடி.
ஓ, இந்த டெடியா?
ஆமாம், ஸ்கர்ட்,
ஓகே. இதெல்லாமே ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாமே டூ ஹண்ட்ரட் டு சிக்ஸ். ஓ, க்யூட்டாக ஹேண்ட்பேக் வேறு.
hand bag
ஆ, Three ten மட்டும், முந்நூற்றி பத்து ரூபாய்.
three ten.
வாவ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். Red and white colour combination. எப்படி இருக்கீங்க?
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
Okay, so last time video போட்டிருந்தோம், மக்கள் எந்த அளவு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க?
சூப்பர் ரெஸ்பான்ஸு, நினச்சி பார்க்கறதால நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஃபுல்லாக நிறைய வேறு வேறு கண்ட்ரீஸ்லேருந்து எங்களுக்கு வந்துருந்துச்சு, நிறையா இருந்துச்சு ரெஸ்பான்ஸு.
ஓகே ஓகே, செம.
இன்றைக்கி வந்து சூப்பரான கலெக்ஷன் மக்கள் கண்டிப்பாக கொண்டு வந்திருக்கோம்.
ம்,
இன்றைக்கி
ஓகே, நம்மளோட ஷாப்போட நேம் என்ன, நம்மளோட ஷாப் எங்கே இருக்குது?
நம்மளோட ஷாப் நேம் வந்து Vivek Fashion. நம்ம ஷாப் வந்து விளக்குத்தூண், மதுரை விளக்குத்தூண் பக்கத்தில் அடையார் ஆனந்த பவன் இருக்கும். அது பக்கத்தில் ராம்ராஜ் ஷோரூம் இருக்கும். அதை ஒட்டி சந்துக்குள்ளே கடைசி வந்தீங்கன்னா Vivek Fashion. சந்து நேம் வந்து உங்களுக்கு இளநீ கடை சந்துன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு.
Okay, super. இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாமா?
ஆ பார்க்கலாம் வாங்க.
ஓகே, என்ன ரேஞ்சஸ்லேருந்து பார்க்க போகிறோம்?
சூப்பர் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வெறும் டூ ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்குள்ளேயே எல்லா கலெக்ஷனும் முடிஞ்சிடும்.
அதிகமான ப்ரைஸுங்கிறது சிக்ஸ் ஃபிஃப்டி தான்.
சிக்ஸ் ஃபிஃப்டிக்குள்ளேயே முடிஞ்சிடும்.
வெளியூர்லேருந்து பார்க்குறாங்கன்னா கொரியர் ஆப்ஷன் அவைலபிள் தானே?
ரெகுலராக எப்பயும் போல் கொரியர் ஆப்ஷன் இருக்குது. ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஓ ஓகே, இப்போ கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா?
ஆ கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் பார்க்குற போகிறது குழந்தைகளுக்கான வெஸ்டர்ன்.
பார்க்க போகிறது ஓகே.
சூப்பரான உங்களுக்கு பனியன் கிளாத்தில் வந்துடும்.
ஆ ம்,
Jean trouser
jean trouser.
Shorts உங்களுக்கு உங்களுக்கு ரேட்லாம் உங்களுக்குலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
Okay, super.
உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அதுக்காண்டி குவாலிட்டி த தரம் இல்லாதுன்னு நினைக்காதீங்க. குவாலிட்டி பக்காவாக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே.
பார்க்கறது
நெக்ஸ்ட் பார்க்குறது பாருங்கள், ஸ்கர்ட் சின்ன குழந்தைங்களுக்கு
ஏய், குட்டியாக க்யூட்டாக இருக்கேப்பா ஸ்கர்ட்டு.
உங்களுக்கு உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்குது, ஒன் இயர் இருக்குது, டூ இயர்ஸ் இருக்குது உங்களுக்கு இதில்.
இது என்ன சைஸ் ஆக்சுவலி? Okay, சூப்பர். அண்ட் நெக்ஸ்ட் பார்க்கறது
நெக்ஸ்ட் பார்க்க பாருங்க, ஸ்கர்ட்லேயே
அழகான pink colour western wear look ஒரு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. அழகாக அந்த மாதிரி பென்டென்ட்லாம் வச்சு ஜீன்ஸோட ஷார்ட்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல.
ஆமாம் ஜீன்ஸ் ஷார்ட் கொடுத்துருக்காங்க.
ஓகே,
சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து டூ இயர்ஸ் வரைக்கும் வரும். இதுவும்
அடுத்து ஒரு எல்லோ கலர் பாருங்க. இதெல்லாம் குழந்தைங்க பார்த்தாலே ஆசையாக வியர் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க.
இப்போ வந்திருக்க டெடி.
ஓ, இந்த டெடியா?
ஆமாம், ஸ்கர்ட்
ஓகே, இதெல்லாமே ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாமே டூ ஹண்ட்ரட் டு சிக்ஸ்டியா?
சிக்ஸ் ஃபிஃப்டிக்குள்ளே வரும். இந்த இது ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா two ninety.
Two ninety rupees. Okay, ம்,
எல்லாத்துலேயும் டேக் இருக்கும், ஒன்றுமே பிரச்சனை இருக்காது உங்களுக்கு.
டேக் இருக்கும், அதை பார்த்தே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாத்துலையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்து ஒரு கலர் ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்க. வாவ், சூப்பர் பாரு, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதுவும் அந்த ஜீன்ஸ் ஸ்கர்ட் தான் இதில் வந்துட்டு ஹைலைட்டே, வேற லெவல். வாவ், ஏ டிஃப்ரெண்ட்டாக இருக்கேப்பா.
சூப்பராக இருக்கும். எல்லாமே தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன். இதெல்லாம் பொங்கலுக்கு ஹிட் ஆகும், சூப்பராக ஹிட் ஆகும்.
ஓ, உங்களுக்கு வர்றது நமக்கு தீபாவளிக்கே வந்துருச்சு.
பெல்ட் வந்துடும், தீபாவளிக்கே வந்துடும்.
வேற லெவல். இது ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இதோட இது ப்ரைஸ் ஃபோர் செவன்ட்டி தான்.
Four seventy rupees. Totally different collections.
ஆமாம், இது வந்து எட்டு வயசு போடுறது உங்களுக்கு.
Okay okay.
உங்கள் இது வந்து உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து பத்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது இருக்கு.
ஆ பத்து பன்னெண்டு வயசு வரைக்குமே இருக்குது. ஃபோர் செவன்ட்டி மட்டுமே.
ஆமாம்,
அடுத்து ஓப்பன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு பிங்க் கலர். பொம்பளை பிள்ளை அப்படின்னாலே பிங்க் வந்து ரொம்ப ரொம்ப விரும்புவாங்க. ஸோ இந்த மாதிரி அழகான ஒரு பிங்க். பிங்கா இல்லை வேற கலரா? என்ன கலர்னே எனக்கு சொல்ல தெரில.
இது வந்து பீச் கலர் மாதிரி லைட்டாக வரும்.
ஆ இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ஓகே
ப்ரைஸும் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து உங்களுக்கு பத்து பன்னெண்டு வயசு வரைக்கும் கிடைக்கும் இது உங்களுக்கு.
ஓகே. ஸோ அடுத்து இந்த கலர் பாருங்க. நல்ல full and full floral design போட்டு நான் கிட்ட வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து மேலேருந்து கீழே வரைக்குமே நல்ல ஒரு ரேயான் ஃபேப்ரிக்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜமிக்கி ஜோக் வச்சு பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு லெகின்ஸ் கூட வந்துடுது.
லெக்கின்ஸில் அப்படி கீழே பார்டர் வந்துடும்.
இது என்னென்ன கீழே பார்டர் வந்துடுது. இது என்னென்ன சைஸ் இருக்குது இதில்?
ஆமாம், இது ரெண்டு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது.
ஓகே. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸில் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு டாப்ஸ் பார்க்குறோம். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வந்து கீழே வந்துட்டு ஒரு ஸ்கர்ட் வந்து கொடுத்துட்றாங்க.
ஒரு ஸ்கர்ட்.
அப்படியே அந்த டாப்ஸை தூக்கி காமிங்க பாருங்க, சூப்பராக இருக்கா? இதில் என்னென்ன சைஸஸ்?
இது ரெண்டு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
கை
அண்ட் இதோட ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
ஹிப் பெல்ட்டோட வந்துடுது பாருங்க.
ஹிப் பெல்ட் வந்துடும்.
ஓகே. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணுறது, வாவ், எதிர்பார்க்கலையே.
இந்தாங்க, சூப்பர் கலெக்ஷன்.
ஜார்ஜெட் ஃபேப்ரிக் தானே இது?
ஆமாம்,
வித் லைனிங்கோட நமக்கு வந்துடுதுங்க. வித் லெகின்ஸோடையும் வந்துடுது. நெக் பேட்டர்னில் பாருங்கள், ஒரிஜினல் மிரர் வச்சு உங்களுக்கு இந்த மாதிரியான எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னென்ன சைஸஸ் அண்ட் இதோட ப்ரைஸ் மட்டும் சொல்லிட முடியும்?
இது ஐநூற்றி எழுபது ரூபா தான்.
ஐநூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். ஓகே, அடுத்து பார்க்கறது ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிங்க் கலரில் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்க இந்த டிசைனு. இதுக்கு அழகாக க்யூட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸ் கூட கொடுத்துருக்காங்க ஜீன்ஸில்.
சூப்பராக இருக்கும். ஜீன்ஸ் குவாலிட்டி தரமாக இருக்கும். இதில்
ஓகே, சூப்பர். இது வந்து என்ன ப்ரைஸ் வரும்?
இதெல்லாம் ரேட் கம்மியாக தான் இருக்கும்.
ம்
டூ செவன்ட்டி தான்.
டூ செவன்ட்டி. இது வந்து டூ செவன்ட்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணுறதுமே நம்ம வந்து வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ் தாங்க முக்கால்வாசி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க. ஸோ இதோட ஃபேப்ரிக் பாருங்களேன், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இதோட டிசைனு. அழகாக பஃப் வச்சு இந்த இடத்துல பட்டர்ஃப்ளை இதெல்லாம் கொடுத்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஜீன் ஷார்ட்ஸ் வேற கொடுத்துருக்காங்க. என்னென்ன சைஸஸ்?
இது வந்து உங்களுக்கு அஞ்சு வயசு வரைக்கும் கிடைக்கும்.
அஞ்சு வயசு வரைக்கும்.
இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பியூர் ரேயானாக இருக்கும் உங்களுக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் கிடைக்கும். இதில் லெகின்ஸ் பிளாசோ மாதிரி
பேண்ட்டு. ஓ, செம்மையாக இருக்குல்ல?
பிளாசோ மாதிரி வந்துடும். இது
இந்த கலரே பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, இதில் வந்து ஒவ்வொரு கலர் தானே காமிச்சிருக்கீங்க, இன்னும் கலர்ஸ் இருக்குல்ல?
கலர்ஸ் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு கலர்ஸ் அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஓகே.
இல்லை கடைக்கு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணிடுங்க.
வாவ்,
தரமான கலெக்ஷன்.
சீரியஸ்லி வேற level collection, totally different collections.
இது ஒரு வயசுலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் கிடைக்கும்.
அம்மாடியோ டால் மாதிரி இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம குழந்தைங்க வந்து போடும்போது அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. எப்படி பஃபியாக நிற்கிது பார்த்தீங்களா?
இது குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும். உள்ள லைனிங் இருக்கும் கண்டிப்பாக. நம்ம இதில் எல்லா பொருள்லையும் லைனிங் இருக்கும்.
சைஸஸ் சைஸஸ்
இது சைஸ் வந்து ஒரு வயசு ரெண்டு வயசு பிடிங்க.
இங்கே பாருங்க. ஸோ இதெல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து இந்த பட்ஜெட்டில் வாங்கி நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த ப்ரைஸுக்கு இது வந்து கம்மின்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. இங்க பாருங்க, இது வந்து சூப்பர் மெட்டீரியல், நல்ல சாஃப்டாக இருக்குது. இவங்க எப்பவுமே சொல்லுவாங்க எந்த ஒரு ட்ரெஸ்ஸஸும் நமக்கு வந்து குத்தாது உறுத்தாதுன்னு. டெஃபினெட்லி இது உண்மைதான். சூப்பர். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது
அப்போதே ஒரு கலெக்ஷன் பார்த்தோம், அதுலேயே டிசைன் மாறுது உங்களுக்கு.
ம் டிசைன் மாறுது.
உங்களுக்கு
ஓகே, வாவ்,
அந்த டிசைன் வேணால் அந்த டிசைன் எடுத்துக்கலாம், இந்த டிசைன் வேணால் இந்த டிசைன் எடுத்துக்கலாம்.
இந்த டிசைன் எடுத்துக்கலாம். ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
நீங்கள் கலர் ஆப்ஷன் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கண்டக்ட் பண்ணுங்க, இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணுங்க கடைக்கு. உங்களுக்கு மாடல் மாடலாக காமிக்கலாம்.
வாவ், இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது, வேற லெவல். இது எல்லாமே இப்போ தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய நியூ ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ்.
கோல்டு ரீசன்ட் கலெக்ஷன்ஸ் இன்னும் நாங்கள் ரேக்கில் கூட இன்னும் ஏற்றலை, இனிமேல் தான் ஏற்ற போகிறோம்.
ஏத்தலை.
உங்களுக்கு காமிச்சிட்டு அப்படியே ஏற்றிடுவோம் ரேக்குக்கு. உங்களுக்கு குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ப்பா, வேற லெவலில் இருக்கு.
இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு பதிமூணு வயசு பதினஞ்சு வயசு வரைக்கும் கிடைக்கிது.
ஓ, இந்த இது வந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் கிடைக்கும்.
இது ஹிட்டாக இருக்கும் தீபாவளிக்கு. இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே
நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கொடுக்குறேன். இப்பயும் காமிக்கிறேன், ஒரு ரெண்டு மூணு டிசைன் மட்டும் காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. வேற லெவல் கலெக்ஷன். இந்தாங்க டிஷர்ட்டு,
ஓகே, டிஷர்ட்ல என்ன வேற லெவல்.
ஓவர் கோட்டு,
ஓஹோ சூப்பர். ஸ்கர்ட்டு செம்மையா இருக்கு.
எப்படி
வாவ்,
சூப்பர் கலெக்ஷன்ஸ்.
செம்ம சூப்பர். இது இது ப்ரைஸ் என்னப்பா?
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பத்து வயசுக்கு உண்டானது ஃபைவ் ஃபார்ட்டி தான்
ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தான்.
உங்களுக்கு.
எந்தெந்த ஏஜ் குரூப் வரைக்கும் இருக்கு?
இது ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது உங்களுக்கு ரேட்.
ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்கு.
ஒரு வயசுனா ரேட் கம்மியாக தான் இருக்கும். பன்னெண்டு வயசுக்கு ஐநூற்றி நாற்பது ரூபா தான் நம்மகிட்ட. இந்தாங்க இன்னொரு வெஸ்டர்ன் சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
ஓகே.
அட்டாச் ஓவர் கோட்டில் வந்துடுது.
ம்
குவாலிட்டி தரமாக இருக்கும்.
ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்கல்ல.
ஆமாம், ஜீன்ஸ் பாருங்கள், சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, இது வந்து ஜீன்ஸ். ம்
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் உள்ள. பிராண்டட் தான் எல்லாமே உங்களுக்கு. உள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும்.
ஆமாம், பிராண்டட் ஜீன்ஸில் தான் இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். ஓகே, சூப்பர்ப்பா.
இந்தாங்க,
தீபாவளி வரைக்கும் உங்ககிட்ட எத்தனை நாளைக்கு ஒருக்க கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்?
மூணு நாள் ஒரு வாட்டி, நாலு நாள் ஒரு வாட்டி அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும், மாறிக்கிட்டே தான் இருக்கும் கலெக்ஷன்ஸ்.
ஆகிட்டே இருக்கும். ஓகே.
சூப்பராக இருக்கும்.
வாவ், குழந்தைங்க இந்த கடை கூட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்தாலே எடுக்கணும்னு அம்மாட்ட பிடிவாதம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவு அழகாக இருக்குது கலெக்ஷன்.
ஜீன்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும் இதோட ஜீன்ஸ்.
ஓ, இதோட ஜீன்ஸ் அது.
ஆமாம்,
ஓகே, ஸோ வந்து அந்த எல்லோ கலரோட ஜீன்ஸ் இதுதான். ஓகே, செம சூப்பர்ப்பா. ப்ரைஸ் மட்டும் தெரிஞ்சுக்கலாமா?
இது ப்ரைஸ் வந்து இது எட்டு வயசுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி.
ஓகே.
இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் கிடைக்கும்.
ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் கிடைக்கும்.
இது பன்னெண்டு வயசு வரைக்கும் கிடைக்கும்.
பார்க்குறது
வாங்க வாங்க அள்ளலாம் இந்த வாட்டி தீபாவளிக்கு சூப்பராக இருக்கும் பாருங்க.
வாவ்.
ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது இதெல்லாம்.
ம் ஆ பாபா ஷூட் மாதிரி இந்த இதுவுமே தனியாக வந்துடும்.
உள்ள டிஷர்ட் தனியாக வந்துடும், இது தனி தனியாக வந்துடும்.
ஆனால் ஃபேப்ரிக்கா பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குப்பா.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும் ஃபேப்ரிக்.
நெட்டில் குட்டியாக வந்துட்டு உங்களுக்கு வந்து ரேபிட்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது. Size and price?
இந்த ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான் இது உங்களுக்கு.
ஓகே, செம்ம சூப்பர். Four fifty ருபீஸ்க்கு.
quality இது என்னென்னா சைனா Product material.
Okay
உங்களுக்கு மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் எல்லாமே மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். குத்தாது குடையாது எதுவுமே ஆகாது. குவாலிட்டி நல்லா இருக்கும். ஃபஸ்ட் குவாலிட்டியாக தான் இருக்கும் நம்மகிட்ட எப்பயுமே.
ஓகே, சைஸு இதில்?
இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது.
ஓ, பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது.
இதில் லெகினும் வந்துடுது.
ஓ super.
Pure cotton,
Pure cotton.
கொஞ்சம் கூட மிக்சிங் இருக்காது.
ஓகே,
மெட்டீரியல் டச் பண்ணி பாருங்க தெரிஞ்சிடும். ஷோரூம் குவாலிட்டி,
இந்த இது டிசைனே பிடிச்சிருக்கு. வாவ், இது டிசைனே பிடிச்சிருக்கு. செம்ம சூப்பராக இருக்கு.
மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயும் நம்மகிட்ட லைனிங் இருக்கும். லைனிங் இல்லாமல் எதுவுமே வராது. ஃபுல்லாக லைனிங் இருக்குது.
ஓகே.
காட்டனுக்கே லைனிங் இருக்குது நம்மகிட்ட. ஒரு வயசு ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது உங்களுக்கு சைஸு.
ம்
இதே இது வேறு டிசைன்.
எல்லோ கலரா?
இந்த மாதிரி பல டிசைன் இருக்குது. நான் சும்மா ஒரு டிசைன் ரெண்டு டிசைன் தான் காமிக்கிறேன்.
ம் காமிச்சிருக்கீங்க. ஓகே, சீரியஸாகவே ஃபேப்ரிக் செம்ம சூப்பருங்க.
கடைக்கு வாங்க, நிறைய டிசைன் பார்க்கலாம்.
ஸோ இப்போ வந்துட்டு கிராண்டாக ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு ஒன்றோ ரெண்டோ எடுத்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி காட்டன் ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ்மே வந்துட்டு தாராளம் நீங்கள் எடுக்கலாம். அந்தளவு சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் செம்ம ஒர்த்து.
இதான் தரமான கலெக்ஷன்ஸ்.
வாவ்.
லெகின் வந்துடும்.
ம்
மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். இது ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட.
ஓகே, இது வந்து அந்த ஸ்ப்ரிங் கிளாத்ல இருக்கிற மாதிரியான டிசைன் தான்.
குவாலிட்டி தரமாக இருக்கும். ஆமாம்,
மேலே பாருங்க, சில்வர் லைன்ஸ் கொடுத்து. ஓகே,
இதுக்கு பெல்ட்டும் வந்துடும்.
மேக்ஸிமம் வந்து ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் சைஸஸ் இருக்கு இல்லையா?
ஆமாம், இந்த கலெக்ஷன் பன்னெண்டு வயசு வரைக்கும் கொடுத்துருக்கோம். பெல்ட்டும் வந்துடும்.
இது வந்து இதுக்கு பெல்ட்டு. ம் ஓகே. ஸோ அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ எடுக்க போகிறாங்க பாருங்க. அழகான ஒரு ரமா ப்ளூ கலர். வாவ். சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஜ ஆரி வந்துட்டு உங்களுக்கு பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டாசஸ்லாம் கூட கொடுக்கும்.
ஓவர் கோட் வந்துடும்.
ஓவர் கோட் நம்ம செப்பரேட்டாக எடுத்துக்கிறதா?
செப்பரேட் எடுத்துடலாம்.
ம் ம்
லெகின்ஸ் வந்துடும். குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இது ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட.
அடுத்து பார்க்கறது ஒரு ஸ்கர்ட்டில் பார்க்குறீங்க. ஸ்கர்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிரர் அண்ட் வந்து த்ரெடட் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. அண்ட் மேலே டாப்ஸ் பாருங்க, ஒரு சோலி டைப்
சோலி டைப்பு ஷால் நெட்டட் ஷாலும் குவாலிட்டியாக இருக்கும்.
ஷால். ஓ, ஷாலை பாருங்க, செம டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஷாலு, செம சூப்பர்ப்பா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு எல்லோ கலர் பார்க்குறோம்.
மெட்டீரியல் ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும்.
நல்ல ஷைனிங்காக இருக்குது.
இது வந்து அட்டாச் கோட்டு, குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம்
த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு.
ம்
தீபாவளிக்கு போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இது ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது. ரேட் வந்து ஃபைவ் எயிட்டி அந்த மாதிரி. உங்களுக்கு இந்த சைஸ் வந்து பத்து வயசு சைஸ்.
பத்து வயசு சைஸு ஃபைவ் எயிட்டி மட்டும்.
நம்மகிட்ட இந்த இந்த கலெக்ஷன் வந்து இரநூறுவாலேருந்து அறநூற்றம்பது ரூபாக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடும். ஒரு ரூபா கூட கூட இருக்காது. டேக் இருக்கும், டேக் பார்த்து எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறது வாவ், ஆ ஜீன்ஸ்.
ஒரு டிஷர்ட், அப்போதே பார்த்த மாதிரி ஜீன்ஸு, மாடல் மட்டும் மாறும். இந்த மாதிரி பல மாடல் இருக்குது.
ஆமாம், அந்த நடுவில் இருக்க அந்த பொம்மை பிக் மட்டும் மாறுது.
ஆமாம், இந்த மாதிரி பல மாடல் இருக்குது நம்மகிட்ட.
ஓகே.
குவாலிட்டி
அண்ட் இதில் ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன், ஜீன்ஸோட ஃபேப்ரிக் செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப திக்காக போட்டால் குழந்தைங்களுக்கு எரியும்ல, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா இருக்குது, லைட் வெயிட் ஜீன்ஸாக. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது
சூப்பராக இருக்கும். இந்தாங்க
வாவ்,
இந்த வாட்டி குழந்தைங்களுக்கு
இந்த வாட்டி குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வீடியோவில் வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பர்சனலி ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. இவ்வளோ குட்டி பாப்பா இருந்தால் நல்லா இருக்கும்ல.
ஹேண்ட்பேக்
வாவ், ஐயோ க்யூட், செம்ம அழகு.
சூப்பராக இருக்கும்.
இதுக்கு வந்துட்டு என்ன ஒன்றுன்னா உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ரோப் கொடுத்துருக்கிறது. குழந்தைங்க போட்டாங்கன்னா அழகாக இருப்பாங்க. ப்ரைஸ் மட்டும் சொல்ல முடியுமா? ஹேண்ட்பேக்கோட வர்றது
இதுக்கா ம் முந்நூற்றி பத்து ரூபா தான்.
முந்நூற்றி பத்து ரூபா தானாப்பா. சரி, இந்த இது பாருங்க, க்யூட்டாக ஹேண்ட்பேக்கோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஜஸ்ட் த்ரீ டென் மட்டும்தான். அடுத்து பார்க்குறதுமே பிங்க் கலர் பார்க்க போகிறோம். மேலே ஒரு டாப்ஸு அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸில் உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸ் கூட கொடுத்துருக்காங்க.
மெட்டீரியல் நைஸாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும் மெட்டீரியல். உங்களுக்கு
ஆ குழந்தைங்க போடும்போது அந்த சில குழந்தைங்கலாம் கத்தும், அந்த மாதிரி மெட்டீரியலே கிடையாது.
எதுவுமே கத்த மாட்டாங்க, எதுவுமே இருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷன் போனீங்கன்னா நீட்டாக போயிட்டு நீட்டாக வரலாம் உங்களுக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு ஏழு எட்டு வயசு வரைக்கும் இருக்குது உங்களுக்கு.
வாவ், எவ்வளோ அழகாக இருக்கு.
தரமான கலெக்ஷன்.
என்ன எல்லாமே வாவ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
இந்த வாட்டி பயங்கரமாக செலக்ட் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கோம். இந்த வாட்டி மக்களுக்காண்டியே கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே,
உங்கள் சப்ஸ்கிரைபருக்காண்டியே மெயினாக கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர்ப்பா, ரொம்ப அழகா இருக்கு. லுக் வைஸ் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. குழந்தைங்க வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வியர் பண்ணுவாங்க, ஆசைப்பட்டு போட்டுப்பாங்க. இது
இதில் இந்த ஒர்க் பாருங்க இங்கே.
பார்த்துட்டோம். ஆ ரொம்ப அழகா இருக்கு அந்த டிசைன். Size and price?
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து உங்களுக்கு பத்து வயசு வரைக்கும் இருக்குது.
ம்
ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி தான்.
அவ்வளோதான்.
பத்து இது வந்து எட்டு வய எட்டு வயசுக்கு உண்டானது ஃபைவ் ஃபார்ட்டி தான். நல்லா ஓடிக்கிட்டு இருக்க பீஸ் சூப்பராக ஓடும். பொங்கல் வரைக்கும் இது தரமாக ஓடும். இதெல்லாம் இந்த இந்த மாதிரி ஒர்க்கில் நிறையா இருக்குது. உங்களுக்கு ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு பன்னெண்டு வயசு வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. இது இது உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்தோம்னா டிராயிங் மாதிரி தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டலில் இருக்கும், டிராயிங் மாதிரி நம்மளுக்கு தெரியும்.
ஓ, ஆனால் இப்போ கேமராலையுமே பார்க்குறக்கு அப்படிதான் தெரியுது. இங்கே பாருங்க.
கண்டிப்பாக
ஸோ தூரத்துலேருந்து காமிக்கிறேன், உங்களுக்கு அந்த அளவு தெரியாது பாருங்க. பட் நான் கிட்ட வந்து காமிக்கிறேன். இதோட டிசைன் பாருங்களேன். வாவ், சூப்பராக இருக்குப்பா. நிஜமாவே அப்படிதான் தெரியுது எனக்கு பார்க்க.
பார்க்கறது
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இதுலேயே ட்ரௌசர்.
ஓ
பாக்கெட்டை பாருங்க, ஒன் டூ
<laughs> ஆ பின்னாடி வேறையா?
த்ரீ ஃபோர் பாக்கெட் இருக்கு உங்களுக்கு.
ஆ நாலு பேக்கெட்டோட உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் பிளட் டிஷர்ட்டு சூப்
மெட்டீரியல் மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்குது.
பத்து வயசு வரைக்குமே இருக்குது. ஸோ அதுலேயே வந்துட்டு இன்னொரு கலெக்ஷன்ஸ். ஓகே, ஆமாம், அதுலேயே சின்ன சைஸ்.
அது பெருசு பார்த்தோம்ல, இது சிறுசு, சின்ன சைஸ். குவாலிட்டி பக்காவாக இருக்கும். நம்மகிட்ட எ எதுனாலும் தைரியமாக ஆர்டர் போடலாம்.
ம்
டை டேரெக்டாக தைரியமாக வந்து பார்க்கலாம். குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்கும்.
இதுக்கு முன்னாடி பார்த்தது பெரிய சைஸு, இப்போ காமிக்கிறது சின்ன சைஸு.
பெரிய சைஸு, ஆமாம்,
ம் சோலி டைப்பு ஷாலோட வருங்க.
சோலி டைப் ஷால்.
ஐயோ க்யூட்டாக குட்டியாக ஷால் வேற. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா வாவ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ரெட் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க.
பெல்ட் ஒர்க் பாருங்க,
ஃபுல் அண்ட் ஃபுல் ஜதோஷி ஒர்க் பாருங்க, ஹிப் பெல்ட் மாதிரி செம்ம ரொம்ப அழகா இருக்கு. ப்ரைஸ் என்ன?
சிக்ஸ் சிக்ஸ்டி
என்ன சொல்றீங்க? அவ்வளவுதானா?
அவ்வளோதான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் இந்த வாட்டி கலெக்ஷன், அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம்.
சிக்ஸ் சிக்ஸ்டி மட்டும்தானா?
அவ்வளோதான் உங்களுக்கு. ரெண்டு வயசு போட்டுக்கலாம்.
என்னென்ன சைஸஸ் இருக்கு?
உங்களுக்கு தேர்ட்டி தேர்ட்டி டூ எக்ஸ்எல் அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு.
அந்த நெக்ஸ்ட் பார்க்கறது
ஒரு காட்டனில் ஒரு இது வந்து எக்ஸ்எல் சைஸ் சொல்லுவோம்.
ஆ
ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ் தான்
ம் ம்
பேண்ட்டு.
பேண்ட் இது. ம் ஓகே. ம்
இந்தாங்க, சூப்பர் கலெக்ஷன், தரமான கலெக்ஷன்.
எனக்கு அது ஃபோல்டிங்கில் இருக்கும்போது எனக்கு தெரியல, பட் ஓப்பன் பீஸாக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சென்டரில் இந்த மாதிரியான பேட்ச் ஒர்க் கூட பண்ணியிருக்காங்க. ஃபேப்ரிக் தாங்க பேசுது இவங்க கடையில். நம்ம கலெக்ஷன்ஸ் நம்ம வந்துட்டு இதை பற்றி லொட லொடன்னு பேசவே வேணாம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா டெஃபினெட்லி அவங்க ஃபேப்ரிக்கை டச் பண்ணி பார்த்தாலே நீங்கள் வந்துட்டு டெஃபினெட்லி வாங்கிட்டு போவீங்க. ஸோ அடுத்து ஒரு பிங்க் கலர் எடுக்கிறாங்க பாருங்க. என்னென்ன சைஸஸ்?
இது வந்து தேர்ட்டி தேர்ட்டி டூ எல்லா சைஸ்லேயும் இருக்குது, எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆ
குவாலிட்டி பக்காவாக இருக்கும். பேண்ட்டு தரமாக இருக்கும்.
ம்
சூப்பர் ஃபேப்ரிக்காக இருக்குது உங்களுக்கு. மெட்டீரியல் டச் பண்ணாலே தெரிஞ்சிடும், தரமாக இருக்கும்.
ஓகே. அதிகமான ப்ரைஸுங்கிறதே சிக்ஸ் ஃபிஃப்டி அங்கா. சிக்ஸ் சிக்ஸ்டிக்கு ஒன்று பார்த்தோம், அதுதான்.
சிக்ஸ் ஃபிஃப்டி தான். அது மட்டும் தான் கடைசி, அவ்வளோதான்.
ஓகே. ஏய் செம்மையாக இருக்குப்பா.
இந்தாங்க,
இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மேலேருந்து கீழே வரைக்குமே உங்களுக்கு வந்து கலம்கரி பேட்டர்னில் கொடுத்து ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பேண்ட் வேறு. பேண்ட்டு கீழே லெக் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஸோ ட்ரெஸ்ஸஸில் டாப்ஸில் என்ன ஃபேப்ரிக் இருக்கோ அது ஃபேப்ரிக் வச்சுருக்காங்க.
இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது உங்களுக்கு.
ஓகே, ஃபைவ் செவன்ட்டி மட்டும்தான்.
ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ் தான்.
Next collections.
இந்தாங்க, சூப்பரான கலெக்ஷன்.
ஏய் அந்த பெரிய ட்ரெஸ்ஸில் பார்த்தோம்ல அதே மாதிரியான ஹிப் பெல்ட் பாருங்கப்பா. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஜதோஷி ஒர்க் பண்ணி அழகான கலர்ஸ்லாம் இருக்குது தானே?
எல்லா கலர்ஸும் இருக்குது.
சைஸ் அண்ட் ப்ரைஸ்?
இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வயசு அவ்வளோதான், ஒன்று ஒன்றரை தான் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி தான்.
ம் என்ன சொல்கிறீங்க?
மெட்டீரியல் டச் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான்.
வாவ், ஏய் அம்மாப்பா இவ்வளோ அழகழகாக கொண்டு வந்திருக்கீங்க. க்யூட்டாக பேக்லாம் வேறு வருதுப்பா. ஐயோ அழகு, சூப்பர்.
பேக் இதெல்லாம் தரமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு வயசு முந்நூற்றி பத்து ரூபா தான்.
ஆ முந்நூற்றி பத்து ரூபா தான்.
சூப்பர் கலெக்ஷன்,
அதை விட செம்மையாக இருக்கு பாருங்க, எல்லோ கலரில்.
ரக ரகமாக
சூப்பர். இதோட ப்ரைஸ் என்ன?
பார்த்துருவோம். Hand belt, hand bag
ஓ க்யூட்டாக ஹேண்ட்பேக் வேறு. ஆ three ten மட்டும், முந்நூற்றி பத்து ரூபா.
three ten
இதில் வேறு எதுவும் கலர்ஸ் இருக்கா?
இதான் காமிக்கிறேன்.
ஆ ப்ளூ கலர்.
எல்லாத்துலேயும் கலர்ஸ் இருக்குது. சும்மா இதில் மட்டும் நீங்கள் கேட்குறனால காமிக்கிறேன்.
ஓகே. ம் பிங்க் கலர். ஓகே. வாவ், இங்கே யாருங்க ஷார்ட்ஸு. இது என்னது ஹிப்பில்?
Belt
O price and size
two ninety.
யோசிச்சிருக்காங்கப்பா அந்த ட்ரெஸ்ஸை மேக் பண்ணவங்க. ம் கலர்ஸ் இது.
கலர்ஸ் ராயலாக இருக்கும் எல்லாமே. உங்களுக்கு நம்ம Vivek Fashion பொறுத்தளவுக்கு எல்லா கலர்ஸும் ராயலாக தான் இருக்கும்.
ஓகே
மெட்டீரியலும் சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் தான் மெயின் நம்மகிட்ட.
ஓகே ஓகே இது வரைக்கும் நல்ல கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே விவேக் ஃபேஷன்லேருந்து காமிச்சிங்க.
ஓகே,
Thank you so much. Bye சொல்லலாமா?
பாய். சூப்பராக கலெக்ஷன் காமிச்சிருக்கோம், உங்களுக்காண்டியே கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் மொதல் வீடியோக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ, எப்போ எப்பயுமே நம்மளுக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ, இந்த தீபாவளிக்கும் அதே ஆதரவு கொடுங்க. உங்களுக்காண்டி சூப்பரான தரமான கலெக்ஷன்லாம் நாங்கள் கொண்டு வர்றோம். விலை கம்மியாக கொண்டு வந்திருக்கோம் இந்த வாட்டி. கண்டிப்பாக கடைக்கு வாங்க. வர முடியாதவங்க உங்கள் ஆன்லைனில் உங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Happy Deepavali, advance happy Deepavali. Bye.